ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூவை எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நானே வந்து ஒரு லேயரில் தான் சங்குப்பூ இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி அடுக்கடுக்காக சங்குப்பூ இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் நிறைய வந்து எசன்ஸ் கிடைக்குது. இது வந்து நார்மலாக நம்ம செடியில் வச்சுருக்கிற இந்த சிங்கிள் லேயரில் இருக்குது பாருங்கள். ஆனால் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுக்காக இருக்கிற சங்குப்பூவில் தான் பெனிஃபிட்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock தான் எழுந்திரிச்சேன். எழுந்ததும் ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு வந்து வாசலில் கோலம் மட்டும் போடலை. இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால சும்மா பூ மட்டும் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு நான் சுவாமியை கும்பிட்டுட்டேன். காலையில் எழுந்ததுமே முதல்ல செய்கிற வேலை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நன்றி உணர்வோடு நம்ம நன்றி சொல்கிறது தான். நம்ம இந்த நாளை கொடுத்த இறைவனுக்காக நன்றி சொல்லிட்டு தான் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோனில் வந்து கந்தசஷ்டி கவசம் தான் ப்ளே பண்ணி விட்டு கேட்டுகிட்டே வேலையை பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த மாதிரி பாட்டு கேட்டுகிட்டே நீங்கள் வந்து வேலையை பார்ப்பீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.